வணக்கம், நான் Thamarai Mano family. இன்றைக்கி நம்ம வாளை மீன் வச்சு கிரேவி பண்ணுறோம். இதுக்கு இன்னொரு பேர் நம்ம கிராமத்துங்களெல்லாம் வாளை மீன் தித்திப்புன்னு சொல்லுவாங்க. அது நல்லா நம்ம கழுவி சுத்தம் பண்ணி அரிஞ்சு வச்சுக்கலாம். முதல்ல ஒரு 300 கிராம் வெங்காயத்தை கடாயில் போட்டுக்குவோம். போட்டு அதை கூட ஒரு 5 பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். ஒரு 200 கிராம் தக்காளி போட்டுக்குவோம். போட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கிக்குவோம். வதக்கிட்டு நல்லா தட்டில் போட்டு ஆற வச்சுடுவோம். ஆற வச்சுட்டு நம்ம மிக்சி ஜாரில் அரைக்கும் போது ஒரு அரை முடி தேங்காய், கொஞ்சம் சோம்பு, இதை கூட நம்ம வெங்காயம் தக்காளி வதக்கி வச்சுக்கிறத போட்டு அரைக்கும் போது கொஞ்சம் மிளகும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா அரைச்சிக்குவோம். அரைச்சி வச்சுட்டு நம்ம வந்து இது கூட வந்து பட்டை லவங்கெல்லாம் போடக்கூடாது. அப்போ தான் அந்த மீனுடைய இது நல்லா வரும். இல்லைன்னா பட்டை லவங்கெல்லாம் போட்டால் அந்த பட்டை லவங்க வாசனை தான் வரும், தவிர இதெல்லாம் வராது. நம்ம எண்ணெய் வச்சு ஊற்றி நல்லா கடாயில் கொஞ்சம் கடுகு போட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கிக்குவோம். வதக்கிட்டு அதுலேயே ஒரு 3 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்குவோம். தனியா மிளகாய் கலந்த தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு கொஞ்சம் உப்பு போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிறதையும் ஊற்றி திட்டமாக கொஞ்சம் கொஞ்ச நேரம் கொதிக்க விடுவோம். கொதிக்க விட்டு நல்லா திட்டமாக தண்ணி வச்சுக்குவோம். தண்ணி வச்சுட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு அது கூட கொத்தமல்லி கருவேப்பிலெல்லாம் போட்டுட்டு இந்த நல்லா சுண்டி வந்ததுக்கப்புறமா நம்ம மீன் போடுவோம். மீன் போட்டு இறக்குனா நல்லா வாசனையாக நல்லா கமகமாக நீட்டு நமக்கு வாளை மீன் கிரேவி ரெடி ஆகிடும். இது மாதிரி செஞ்சு நீங்களும் சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.